அதே மாதிரி நானூற்றி எண்பது மில்லியன் ஆண்டுகள் terrestrial animals ஃபுல்லாக ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? ஓகே, terrestrial அனிமல்ஸில் ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பரப்பனகள், ஏவ்ஸ்மாங்க, பேர்ட்ஸ், அப்புறம் அதெல்லாம் பாலூட்டிகள், நம்மெல்லாம் சேர்ந்தது பாலூட்டிகள். தவளைகள், தவளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருவாழ்விகள், நான் சொன்னேன்ல ஆம்பிபியன்ஸ். மீன்கள், பைசஸ், அதே போன்ற ஊர்வனங்கள், பாம்புகள், ஊர்வனங்கள். ஸோ இதெல்லாம் நானூற்றி எண்பது மில்லியன் ஆண்டுகள் நடக்குது. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம் கஜா கல்வியகத்தின் மூலமாக. இந்த உலகத்தில் உருவான முதல் உயிரினம், அதாவது ஆம்பிபியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்போ உருவாச்சு? த்ரீ செவன்ட்டி மில்லியன் இயர்ஸ் ஆண்டு அகோ. அதே மாதிரி முதல் ஊர்வனங்கள், சரிங்களா, அது வந்து முந்நூற்றி இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. அந்த ஊர்வனங்களே முக்கியமான ஊர்வனங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைனோசர்ஸ். நமக்கெல்லாம் தெரியும், ஏன்னா பல படங்களில் பார்த்துருப்போம். அந்த டைனோசர் உருவானதும் இரநூத்தி முப்பது மில்லியன் ஆண்டுகள் அப்போ. டைனோசர்ஸ் இந்த அந்த உலகத்தையே ஆட்டி படைச்சது, நமக்கெல்லாம் தெரியும். அப்போ மற்ற உயிரினங்கள்லாம் செழித்து வாழ முடியலை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பாலூட்டிகள், முதல் பாலூட்டிகள் இரநூறு ஆண்டுகள் மில்லியன் ஆண்டுகள்லேயே வந்துடும். ஆனால் அது எப்போ நல்லா செழித்து பரவும் அப்படின்னா அது டைனோசரின் மறைவுக்கு பின் தான். சரிங்களா? டைனோசர் கிட்டத்தட்ட அறுபது மில்லியன் ஆண்டுகளில் மறையும். அந்த நேரத்தில் இந்த மேமல்ஸ் பாலூட்டிகள் செழித்து வளரும். அடுத்து ஃபர்ஸ்ட் ஹோமினிட்ஸ், மனிதனான மனிதனுக்கு மூதாதையர் எப்போ உருவானாங்க பார்த்தீங்கன்னா ஆறு மில்லியன் ஆண்டுகள்.